செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். ஹமாஸ் மற்றும் ஃபதாஹ் அமைப்புக்கிடையிலே ஒற்றுமை ஏற்பட்டிருக்கிறது. விடியம் காலை வேளையிலே கிடைக்கின்ற மிக முக்கியமான செய்தியாக இது இருக்கிறது. இரண்டு அமைப்புகளுமே போட்டியான எதிரெதிராக இருக்கக்கூடிய இரண்டு அணிகள் இவைகள் இப்போது தீர்மானித்திருக்கின்றன. இஸ்ரேலை எதிர்த்து ஒன்றர தாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து பலஸ்தீனத்தினுடைய பரஸ்பர ஒரு நம்பிக்கையின் அடிப்படையிலே மீண்டும் பலஸ்தீனத்தை ஒரே நிர்வாக பிரிவுக்குள் கொண்டு வருவதற்கான ஒப்பந்தத்தில் அவர்கள் கைச்சாத்திட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பான விரிவான தகவல்களை உங்களுக்கு வழங்குவதற்காக தான் இணைந்து கொள்கின்றோம். பலஸ்தீன் அதிகார சபையினுடைய தற்போதைய ஜனாதிபதி மஹ்மூத் அப்பாஸ் அவர்கள் சில தினங்களுக்கு முன்னர் தனக்கு பிறகு ஒரு இடைக்கால ஜனாதிபதியை பெயரிட்டிருந்தார் என்பது உங்களுக்கு தெரியும். இந்த நிலையிலே இப்போது பலஸ்தீனத்தினுடைய ஃபதாஹ் அமைப்பு தான் அங்கே மேற்கு கரையிலே ஆட்சி செய்கிறது. குறிப்பாக பலஸ்தீன அதிகார சபையினுடைய அதிகாரம் அவர்களிடம் இருக்கிறது, பலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய அதிகாரம் அவர்களிடம் இருக்கிறது. இந்த நிலையிலே ஹமாஸுக்கும் ஃபத்தாஹுக்கும் இடையிலே மிக முக்கியமான ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. எகிப்து கூறியிருந்தது, அதாவது இந்த தகவல் வெளிவருவதற்கு ஒரு தினத்திற்கு முன்பதாக ஹமாஸ் மற்றும் ஃபத்தாஹ் அமைப்பினுடைய அதிகாரிகள், உயர் அதிகாரிகள் எகிப்தினுடைய கைரோவிலே இருக்கிறார்கள், அவர்கள் பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்று தெரிவித்திருந்தார்கள். இந்த அறிவிப்பு வெளியாகி 24 மணி நேரங்கள் ஆவதற்குள் தான் இப்போது ஃபத்தாஹ் மற்றும் ஹமாஸ் என்பன இணைந்து செயல்பட தீர்மானித்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக போருக்கு பின்னரான காசா பிராந்தியத்தில் ஒரு நிர்வாக அமைப்பை ஏற்படுத்துவதற்கு அவர்கள் இணங்கியிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. பலஸ்தீன் அதிகார சபையின் கீழ் ஒரு நிர்வாக அலகை அவர்கள் ஏற்படுத்திக் கொள்வதற்கு இதன் மூலம் இணங்கியிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த ஒப்பந்தத்தில் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த ஒப்பந்தம் தொடர்பிலே செய்தி வெளியிட்டிருக்கிறது பிரித்தானியாவிலிருந்து இயங்கக்கூடிய மிக முக்கியமான சர்வதேச ஊடக வலையமைப்புகளுள் ஒன்றான, அதாவது அரபு ஊடகங்களுள் ஒன்றான மிக முக்கியமான ஒரு ஊடகம் தான் இதனை செய்தியாக வெளியிட்டிருக்கிறது. குறிப்பாக அல் அராபி அல் ஜதீத் என்று சொல்லக்கூடிய லண்டனில் இருந்து இயங்கக்கூடிய இந்த செய்தி ஸ்தாபனம் தான் செய்திகளை வெளியிட்டிருக்கிறது. குறிப்பாக அந்த ஒப்பந்தத்தினுடைய சில ஆவணங்களை அவர்கள் வெளியிட்டிருக்கிறது. டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் நாளிதழை மேற்கோட்காட்டி சர்வதேச செய்திகள் இதனை செய்திகளாக வெளியிட்டிருக்கின்றன. இதன் அடிப்படையில் அந்த ஆவணங்களை வைத்து பார்க்கின்ற போது குறிப்பாக இந்த பலஸ்தீன் அதிகார சபையினுடைய கண்காணிப்பின் கீழ் வருகின்ற போருக்கு பின்னரான காசா நிர்வாகத்தில் 10 முதல் 15க்கு இடைப்பட்ட பலஸ்தீனத்தினுடைய, அதாவது இரண்டு தரப்பினரையுமே ஹமாஸ் மற்றும் ஃபத்தாஹை பிரதிநிதித்துவப்படுத்தி உயர் அதிகாரிகள் கொண்ட ஒரு குழு அமைக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து இன்னும் சில முக்கியமான கோரிக்கைகள் விடுக்கப்பட்டிருக்கின்றன. 6 மிக முக்கியமான வழிமுறைகள் ஊடாக மேற்கு கரையையும் காசாவையும் இணைத்து மீண்டும் பழையபடி ஒரு நிர்வாக முறைமைக்குள் அரசியல் ரீதியாக கொண்டு வருவதற்கும் இதன் போது இணக்கம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பலஸ்தீன் அதிகார சபையின் கீழ் அவற்றை கொண்டு வருவதற்கும் இணக்கம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது என்று சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. அதே போல இன்னும் சில தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதாவது நான் ஏற்கனவே குறிப்பிட்டதை போல எகிப்து இதற்கு மத்தியஸ்தம் வகித்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக இந்த ஒப்பந்தம் தொடர்பிலே இஸ்ரேல் இதுவரை எவ்விதமான உறுதிப்படுத்தப்பட்ட உத்தியோகபூர்வ தகவல்களையும் அவர்கள் வெளிப்படுத்தவில்லை. காரணம், இதனை அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்களா இல்லையா என்பது தொடர்பில் அவர்கள் எந்தவித தகவல்களையும் வெளியிடவில்லை. ஏனென்றால் ஏற்கனவே இஸ்ரேல் பிரதமர் தெரிவித்திருந்தார், ஹமாஸ் இருக்கக்கூடிய எந்த ஒரு ஆட்சி முறைமைக்கும் தாங்கள் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை என்ற ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். இந்த நிலையில்தான் ஹமாஸும் ஃபத்தாஹும் இப்போது இணைவதற்கு தீர்மானித்திருக்கின்றன. என்ற போதிலும் கூட ஹமாஸ் மற்றும் ஃபத்தாஹ் யாராக இருந்தாலும் பலஸ்தீன் அதிகார சபையினூடாக அவர்கள் பலஸ்தீனிலே மேற்கொள்கின்ற ஆட்சி முறைமை அவர்கள் வெற்றிகரமானதாக இருக்காது என்றுதான் இஸ்ரேல் கருதுவதாகவும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. என்ற போதிலும் அது இஸ்ரேலினுடைய நிலைப்பாடு, அது ஒட்டுமொத்த உலகத்தினுடைய நிலைப்பாடு கிடையாது. இந்த நிலையிலே ஏற்கனவே பலஸ்தீனத்தினுடைய அதிகார சபையினுடைய, குறிப்பாக மேற்கு கரையினுடைய அதிகாரம் ஃபத்தாஹினுடைய கைகளில் தான் இருக்கிறது. அதே போலத்தான் ஏற்கனவே நாங்கள் பார்த்திருந்தோம், ஹமாஸ் ஏற்கனவே மேற்கு கரையில் இவர்களோடு இணைந்து பலஸ்தீன தேர்தலிலே சில வருடங்களுக்கு முன்னர் அவர்கள் கலந்து கொண்டிருந்தாலும் கூட பின்னர் அவர்கள் காசா பிராந்தியத்தை தங்களுடைய தனி நிர்வாக அலகாக அவர்கள் நியமித்து அவர்களுடைய கட்டுப்பாட்டின் கீழ் வைத்திருந்தார்கள். இந்த நிலையில்தான் இரண்டு தரப்பினரையும் இணைக்கும் முயற்சிகளை எகிப்து மேற்கொண்டிருந்தது. அதன் கீழாகத்தான் இப்போது இந்த தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. குறிப்பாக ஹமாஸ் தெரிவித்திருந்தது ஏற்கனவே ஹமாஸினுடைய போர் நிறுத்தம் இஸ்ரேலுடன் நடாத்துவதற்கு அவர்கள் இணக்கம் தெரிவித்திருப்பதாகவும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இதே போன்று இவை அனைத்திற்கும் மிக முக்கியமான காரணியாக கருதப்படுவது அமெரிக்காவினுடைய தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனாதிபதி. ஏன் நாங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனாதிபதி என்று குறிப்பிடுகிறோம் என்றால், அவர் பதவியை ஏற்பது ஜனவரியிலே. அவர் தெரிவித்திருந்தார், தான் பதவி ஏற்பதற்கு முன்பு பணைய கைதிகளாக பிடித்து வைக்கப்பட்டிருக்கின்றவர்கள் விடுவிக்கப்பட வேண்டும். அதேபோல் இஸ்ரேல் பிரதமரும் தன் காலை ஒரு அடியாவது முன்னே நகர்த்தி வர வேண்டும் என்று இரு தரப்பாரையுமே அவர் சாடியிருந்தார். மட்டுமல்லாமல் அவர் தெரிவித்திருந்தார், தீர்க்கப்படவில்லை என்றால் இந்த பிரச்சனை பதவியேற்பதற்கு முன்பு இரண்டு தரப்பாரும் பாரிய ஒரு ஒரு விபரீதத்தை அனுபவிக்க வேண்டி ஏற்படும் என்ற ஒரு கருத்தையும் அவர் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில்தான் இந்த தகவல்கள் முன்னேற்றகரமாக வெளியாகி இருக்கின்றன என்பது மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.